விஜய் தப்பி ஓடவில்லை அப்படின்னு சொல்லி தவெக தரப்பில் வாதம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியே இருந்தது. அதாவது சம்பவம் நடைபெற்றதும் விஜய் தப்பித்து ஓடியதாக அரசு வழக்கறிஞர் கூறியது தவறானது. காவல்துறை அதிகாரிகளின் அறிவுறுத்தல் அடிப்படையிலேயே விஜய் கரூரிலிருந்து வெளியேறினார். விஜய் அந்த பகுதியில் இருப்பது மேலும் சிக்கலுக்கு வழிவகுக்கும் என அதிகாரிகள் கூறினர். காவல்துறை பாதுகாப்புடன் விஜய் அந்த இடத்திலிருந்து வெளியேறினார். பாதிக்கப்பட்டவர்களை பார்க்க தவெக நிர்வாகிகளை காவல்துறையினர் அனுமதிக்கவில்லை. விஜய் மற்றும் கட்சியை எதிர்மனுதாரராக சேர்க்காமல் அவதூறு கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளன அப்படின்னு கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கில் தவெக தரப்பு உச்சநீதிமன்றத்தில் வாதம் பண்ணியிருக்காங்க. இப்போ இப்படி சொல்கிறாங்க. ஆனால் சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு செய்தி வெளியே இருந்தது. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கூட்ட நெரிசலிலிருந்து வெளியேறிய போது கூட்ட நெரிசல் மற்றும் உயிரிழப்பு ஏற்பட்டது விஜய் மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில தினங்களுக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்ததே அங்கேருந்து வெளியேறிய பிறகு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து உச்சநீதிமன்றத்தில் வாதாடும் போது போலீஸ்காரங்க தான் எங்களை வந்து வெளியேற்றினாங்க, நீங்கள் இருந்தால் மேலும் சிக்கலாகும் அப்படின்னு சொல்லி அவங்க தான் எங்களை வெளியேற்றினாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்டவர்களை பார்க்க தவெக நிர்வாகிகளை காவல்துறையினர் அனுமதிக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அந்த அன்னைக்கு அனுமதிக்கலை அப்படின்னாலும் கூட 10 நாளாக அனுமதிக்காமல் இருந்தாங்க அப்படிங்கிற கேள்வி இப்போ மக்கள் மத்தியில் எழுது. 10 நாளாக அந்த பக்கமே யாரும் போய் பார்க்கலையே அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்காங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.